வெள்ளிக்கிழமை ஆட்டுச்சந்தை. ரொம்ப நாள் கழிச்சு லைவ் ஃபேஸ்புக்கில் தான் போட்டுருந்தேன். இப்போ இதில் லைவ் போடுறேன். அனைவருக்கும் வணக்கம். எட்டையாபுரம் வெள்ளிக்கிழமை ஆட்டுச்சந்தை காலையிலே சந்தை தொடங்கிட்டு நம்ம வந்தது பத்து மணிக்கு வந்தேன். எட்டு மணிக்கெல்லாம் ஆள் வந்து வியாபாரம்லாம் தொடங்கிட்டு அப்படின்னாங்க. சந்தை இருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். தூத்துக்குடியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. எட்டயபுரம் கோயில்பட்டியிலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டாயிரம் சொல்லி ஆயிரத்தி ஐநூறு கெடாக்குட்டி ஆளுடி. மதுரையிலிருந்து நூறு கிலோமீட்டர் கணக்கு. கோயில்பட்டி கோயில்பட்டி எட்டயபுரம் நீங்க வந்துடலாம். இதான் இருக்கிற லொகேஷன். கோயில்பட்டியிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தான். நீங்க ட்ரெயின்ல இதெல்லாம் வந்தீங்கன்னா, அந்த திருச்சியிலிருந்து நேற்று ஒரு நண்பர் கேட்டாரு, ட்ரெயின்ல வந்தா நான் எப்படி வர்றது அப்படின்னா, ட்ரெயின்ல வந்தீங்கன்னா கோயில்பட்டி வந்து கோயில்பட்டியிலிருந்து பதினாலு கிலோமீட்டர்ல எட்டயபுரம் வந்துடலாம். இதுதான் இருக்கிற லொகேஷன். என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது? ஜோடி என்ன விலை?
பதிமூணு நூறு.
ஜோடி பதிமூணு ஐநூறு. எந்த ஊர் போகுது?
பழனிப்பட்டி, கலிங்கப்பட்டி பக்கம்.
கலிங்கப்பட்டி, வைகோ ஊர். ஆமா, இதுதான் லொகேஷன். இது நம்ம வாங்கிட்டு கிளம்பியாச்சு. சின்னதுரை வணக்கம். பாலாஜி நடராஜன் வணக்கம். சந்தை இப்போ நம்ம நிற்கிறது வந்து பேருந்து நிலையம் தான். பேருந்து கோயில்பட்டியிலிருந்து இங்கே வந்தீங்கன்னா இதில் இறக்கிடுவாங்க. இறங்கின உடனே அப்படியே வாசல்ல இருந்து நடந்து நீங்கள் இப்படியே போயிட வேண்டியதான். மூங்கில் ஆன்லைன்ல வாங்க முடியாது, நம்ம வந்து தான் வாங்க முடியாது. அதெல்லாம் அனுப்ப முடியுமாங்க? பத்து அடி இருபது அடி இருக்கு. ஹாய் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். வயசாயிட்டு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்த உடனே செம்மறி தான். ரெண்டு சைடும் ஏகமாக செம்மறி இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான், இல்லைன்னா நேரம் நிறைய இருக்கும். ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா செம்மறி, மயிலம்பாடி, பொட்டுக்குட்டி, வெளிச்சி. அண்ணா வணக்கம். எல்லாம் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஏகமாக இருக்கா?
கிராமத்தான் ஆடு வளர்ப்பு முறை. ஓனர் பட்டதாரி விவசாயி அண்ணா வணக்கம். நல்ல ஆடு வச்சிருக்கான். சின்னதுரை அண்ணாச்சி வணக்கம். I am Thoothukudi Vallanar பக்கம் விட்லாபுரம். உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பர்ண்ணா, நன்றி நன்றி. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா செம்மறி அடிகருப்பு இதெல்லாம் நல்ல பருங்கால் குட்டிங்க, நல்ல பண்ணைக்கு ஏற்ற குட்டி. நம்ம பேரம் பேசி வாங்குறதா தான் இருக்கு. இது கொஞ்சம் சின்ன சைஸு, கொஞ்சம் பெருசு. சரி. செம்மறி ஆடுகள் வளர்ப்பு குட்டி. வளர்ப்பு குட்டிகள் வந்து விலை வந்து அவங்க சொல்றது ஒண்ணு இருக்கும். அண்ணா வாங்கியாச்சா? என்ன விலை? விலை விலை ஏழு ரூபா ஒரு குட்டி, ஏழாயிரம் ரூபா.
ஏழு ரூபா ஒரு குட்டி.
நல்லா இருக்கு. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது மூணு மாத குட்டி.
மூணு மாச குட்டி ஏழு ரூபா இன்னைக்கு விலை.
இன்னைக்கு விலை.
ஜோடி பதினாலு ரூபா.
ஆமா.
ரைட், ஓகேண்ணா. வணக்கம் வணக்கம். ஆமா, விலை கேட்டீங்க அன்பே சிவம். விலை கேட்டீங்க, விலை போட்டாச்சு. கொஞ்சம் வித்து முடிஞ்சிட்டு போலுக்கு. நிறைய தட்டிகள் காலியா இருக்கு, கொஞ்சம் கிடக்கு, நான் வாங்கலாம்.
ஆமா.
எடுத்துருவோமா? ம், இதை யாரும் பிடிக்கணுமே? ஆமா ஆமா, போனேன் போனேன் என்னையும் நோக்கி பிடிங்க, எப்படி பிடிச்சிக்கோங்க. ஆ, ஆஃப் பண்ணி விட்றாங்க. இந்தாங்க.
சொல்லுங்க.
ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை நிலவரங்கள்லாம்?
இன்னைக்கு அதான் பரவாயில்லண்ணே, பரவாயில்ல.
பரவாயில்லையா? எவ்வளவு ஆடுகள் கொண்டு வந்தீங்க, குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
அது பதிமூணு கொண்டு வந்தேன்.
சரி, மூணு கிடக்கு.
பத்து பீஸ் மூணு கிடக்குண்ணே. ஆமாம்,
ஒரு ஆடு ஒன்று கிடக்கு, ரெண்டு கிடாய் கிடக்கு.
ரெண்டு கிடாய். ஆமாம் ஆமாம்.
இந்த கிடாலாம் என்ன விலையில கிடக்கு?
ஏன்னா முப்பத்தி நாலு ரூபா சொன்னா அவங்க இருபத்தாறு ரூபா கேட்காங்கண்ணே.
ரெண்டு சேர்த்து முப்பத்தி நாலு சொல்லி இருபத்தி நாலுக்கு கேட்குறாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இருபத்தாறு ஆறு
சரி, கொடுக்குற விலை
முப்பது ரூபாய்க்கு வாங்கணும். முப்பத்தி ஆயிரம் ரூபாய் ஐநூறு கொடுப்பேன், கொடுக்க மாட்டேன், கொண்டு வருவேண்ணே.
முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு அந்த மாதிரி வந்தா கையில கொடுக்கலாம்.
நானும் கொடுக்க முடியாது.
ரெண்டும் சேர்த்து ரெண்டும் சேர்த்து.
ரெண்டு சேர்த்து
இதெல்லாம் ஒரு பதினஞ்சு கிலோ இருக்குமா?
அது கூட வரும்ண்ணே, கூட வரும், கூட வரும்.
எடை கூட இருக்கும்ண்ணா. பதினேழு இருக்குமா? அப்போ பதினேழு கிலோ இருக்கும்.
இருக்கும்.
நல்லா இருக்கு. அப்ப இன்னைக்கு ஆட்கள் கம்மியா, எப்படி வியாபாரி கம்மியா?
இன்னைக்கு வடக்குள்ளங்க அதிகமாக வந்திருக்காங்கண்ணே.
ஆ
வடக்குள்ள வியாபாரி அதிகமாக வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
வந்து வந்திருக்காங்க.
உங்களுக்கு தான் வியாபாரம் கம்மியா இருக்கப்போ பரவாயில்ல.
இல்லை எல்லாத்துக்கும் பரவாயில்ல, பரவாயில்ல.
ஓகே,
சரியா சுட்டி தான் விற்கல, இருந்தாலும் போட்டு வாங்க. அவனை மாதிரி இழுத்து இப்போ தைரியமா நின்றா.
வாங்க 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 எடுப்போம். வாங்க வாங்க லைவ்ல. ஆ எந்த ஊரு? சுரண்டை. ரைட்.
கருவந்தான்.
ஆ ரைட், ஏறிட்டு.
Right, okay.
ஆயிரம். ஆனால் இந்த செல்லை மட்டும் அப்படியே பிடிச்சிக்கோங்க, லைவ் ஓடிக்கிட்டு இருக்குண்ணே.
சரி.
ஆனா வியாபாரியா சம்சாரியா?
சம்சாரியா.
சம்சாரி. எவ்வளவு ஆடுகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ஆடு செம்பரி கடாய் ஒரு அஞ்சு கிடாய், ரெண்டு தாயாடு, குட்டியோட ரெண்டு குட்டியோட ஆடு கொண்டு வந்திருக்கு செட்டு.
சரி. ஆ சரி சரி. இந்த இது இதுல உள்ள குட்டியா?
ஆ இதுக்குரிய குட்டி தான், ரெண்டு குட்டி,
இது ரெண்டு என்ன குட்டினா?
ரெண்டு மொட்டை குட்டி பொம்மரி.
ரெண்டு பொட்டையா?
ஆ
ரெண்டு பொட்டை குட்டி. ஆடு செனையா இருக்குணுமா?
ஆ ஆடு ரெண்டு மாசம் பல்ல ஆறு.
பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு? பல்லு ஆறு, ரெண்டு குட்டி ஆடு.
ஆ
சூப்பர். என்ன விலை என்ன சொல்றீங்க?
சொல்ற விலை இருபத்தஞ்சு ரூபா சொல்றோம்.
ரெண்டு குட்டி ஆடு வந்து இருபத்தி அஞ்சு சொல்ற விலை.
அஞ்சு ரூபாய் சொல்றோம். ஒரு இருபத்தி மூணு ரூபா நாள் கொடுத்துருவோம்.
கேள்வி
இருபத்தி ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க.
இன்னொரு ஆயிரம் ரூபா தொக்கத்துல கிடக்கு.
ஆயிரம் ரூபா தக்கத்துல நிக்குது.
சரி, பல்லுலாம் நல்லா இருக்கா?
ஆ பல்லு நல்லா இருக்கு, கண்ணு நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இந்த ரெண்டு குட்டி ஆடு வாங்கினா அவங்களுக்கு வாங்குறவங்களுக்கு என்ன பெனிஃபிட்?
வாங்குறதுக்கு நல்ல லாபம்.
எப்படி?
ரெண்டு குட்டி இருக்கு.
சரி.
ஆடு இப்போ விரட்டிடுச்சு, ரெண்டு மாசம் ஆச்சு.
ஆ ஆ அடுத்த விருப்பு ஈத்து விழுந்துச்சுன்னா
ஆ விரட்டிடுச்சு. ஆ ஈத்து இன்னும் நாலு மாசம் தான் அடுத்து ஈன்றோம்.
லாபமாயிரும்ண்ணா.
ஆ லாபம் ஆயிடுறோம்.
Super super. எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரங்கள்லாம்?
வியாபாரம் கொஞ்சம் பரவாயில்ல, வந்து வித்துருச்சு எல்லாம்.
பரவாயில்ல.
ஆ.
நன்றி. ஆ போன் இப்ப அடிச்சா எடுக்க முடியாது, லைவ்ல இருக்கு. ஆ எதை பிடிங்கண்ணா. அண்ணா குட்டி வீட்டுல உள்ளதா எப்படி? யா வாங்கினதா?
வீட்டில் வளர்த்தது சார்.
வீட்டுல வளர்த்ததா?
ஆமாம் சார்.
இதெல்லாம் எப்ப வாங்கி எப்ப வளர்த்தது?
இப்போ வாங்கி ஒரு மாதம் ஆகுது சார். பொடி குட்டியாக வாங்கினது.
ஒரு மாசம் தான். சரி, பால்குடி குட்டி வாங்கிட்டீங்களா?
ஆமாம், பால் குடி குட்டி, பால் கொடுத்து இற கடிக்குது. இப்போ
சரி, இது என்ன குட்டி? மயிலம்பாடியில மயிலம்பாடியில அடியில கருப்பு இல்லாம இருக்கு.
மயிலாம்பாடி. ஆ, அடியில் கருப்பு கிடையாது சார், சுத்தா வெள்ளை சார்.
கருப்பு இல்லாத மயிலம்பாடி. ஆ ஒரு மூணு மாசம் இருக்குமா இது?
ஆ, மூணு மாதம் குட்டி சார்.
சரி, நீங்க வாங்குச்சுல எவ்வளோண்ணே?
வாங்கும் போது மூணு ரூபாய்க்கு வாங்கினது சார்.
குட்டி எங்கிட்டு விடுங்க. ஆ வாங்கும்போது மூணு ரூபாயா?
ஆமாம் சார்.
சரி.
எப்போ விலை ஆறு ரூபா சொல்லுது சார்.
ஆ
நாலு ஐநூறு வந்தாலும் கூட கொடுத்துடலாம் சார்.
கே நாலு ஐநூறு வந்து கொடுத்துடலான்னு கேள்வி எவ்வளோ கிடக்கு?
கேள்வி வந்து நாலு ரூபா வரைக்கும் இருக்குது சார்.
சரி, ஐநூறுரூவா வந்தா கொடுத்துடலாம்.
இன்னொரு ஐநூறுரூவா வித்தியாசத்தில் இருக்குது சார்.
வளர்ப்புக்கு யாராட்டு கேட்டா கொடுத்துடலாம். என்ன?
ஆ, கொடுத்துடலாம் சார். வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி சார்.
ம் ம் ஆ சரி சரி, ஓகேண்ணா.
இறாலாம் அங்கே நல்லா கடிக்கும் சார். ஆமாம் சார்.
அடி அடி. ஆமா.
இந்த சைடுலாம் செம்மறி கிடக்கு. குட்டிகள் வர்றது கம்மி தான். வெயில் சுமாராக தான் இருக்கு. என்னவா நல்லா இருக்கா கடா குட்டி? ஆ எவ்வளோ எவ்வளோ கிடக்கு? ஆறு ரூபா சொல்றீங்க. அஞ்சு ரூபானாலும் கொடுத்துடலாம். நல்ல குட்டியா இருக்குங்க. வாட்டர் டேங்க் பக்கத்தில் கிடக்காரு நம்ம ஆளு. யாரும் தேவைன்னா வாங்கிக்கோங்க. நல்ல குட்டி, பால்குடி மாதிரி நல்ல நல்ல போயிட்டு நல்ல மூணு கலர்ல இருக்கு. ஆட்டு கிடாக்கு கூட போட்டுக்கலாம். என்ன மூணு கலர்ல ஜம்முன்னு இருக்கு. நல்ல ஒரிஜினல் பிரீடு எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி சூப்பரா இருக்கு. என்ன விலையில என்ன கிடக்கு?
அஞ்சு ரூபா அஞ்சாறு ரூபான்னு கொடுத்துடலாம்ண்ணே.
அஞ்சு அஞ்சரை, அஞ்சு ரூபா.
ஆமா,
அஞ்சு ரூபானா கையில கொடுத்துடலாம் அப்படிங்க. நல்ல ஒரு குட்டி தான் வச்சிருக்கீங்க, வேற எதுவும் வித்துட்டீங்களா?
இல்லை வித்தாச்சு.
வித்தாச்சு. இல்ல ஒரு மூணு மாசம் இருக்குமா? இல்ல ரெண்டரை மாசம்.
இல்லை, அவ்வளோ அவ்வளோ ரெண்டரை மாசம் தான் பால் குடி.
ஆ பால் குடி குட்டின்னா நல்ல பால் தாயிட்ட கடந்து பால் குடிச்சிருக்கு, ஜம்முன்னு இருக்கு.
ஆமா.
சரி, அஞ்சரைன்னா அஞ்சு நாளும் கையில கொடுத்துருவாங்க. பேரம் பேசி வாங்கிக்கோங்க. வாட்டர் டேங்க் கிடக்கு, விட்டுருக்காதீங்க.
அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம். இதெல்லாம் புருவ கிடக்குங்க. ஆமா, அப்படி இந்த வெளியூர்காரங்க விலை அதிகம்னு சொல்றவங்க இந்த மாதிரி புருவை வாங்கி போட்டு ஒரு பத்து இருபது வாங்கி போட்டீங்கன்னா ஒரு கடா வாங்கி போட்டா குட்டி எடுத்துக்கலாம். அண்ணன்ட்ட தான் கிடக்கு. தேவைன்னா சொல்லுங்க, நம்பர் தரேன். விருதாச்சலம் சப்ஸ்கிரைபர். ஆ ஆ இந்த வரேன்.
நம்மள திடீர்னு ஃபோன் போட்டாரு நம்ம ஆடுகளம் யூடியூப் சேனலு தம்பி கஜேந்திரன் நைட்டு.
விருத்தாச்சலத்திலிருந்து சப்ஸ்கிரைபர்.
ஆமா, ஆடுகளம் யூடியூப் சேனலு.
சரி, ஆடுகளம் யூடியூப் சேனல் வந்திருக்கேன்.
திடீர்னு நைட்டு கிளம்பி நைட்டு கிளம்பி வந்துட்டாங்க. நீங்க வந்துருங்க, கண்டிப்பா வாங்கி தந்துடுறாரு.
சரி,
நம்மளும் குட்டி பிடிக்க தான் வந்தோம்.
எத்தனை குட்டிகள் பிளான் அப்ப இன்னைக்கு?
இப்ப கிட்டத்தட்ட நாற்பது குட்டிக்கு ஒரு முப்பது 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 லட்சம் பிடிச்சாச்சு.
பிடிச்சாச்சா?
ஆமா பிடிச்சாச்சு.
சூப்பரா. ஆ
நமக்கு பிடிக்கணும் நல்ல குட்டியா நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வந்திருந்தாங்க.
சரி சரி. ஜோடி என்ன ரேட்டுக்கு எதிர்பார்த்து பிடிச்சிங்க?
நம்ம நம்ம நல்ல பருங்குட்டியா தான் பிடிச்சிருக்கோம்.
ஜோடி
ஜோடி பதினஞ்சு, அதாவது பதினெட்டுல இருந்து இருபது கிலோ தரம் இருக்கும்.
ஓ, இருபது கிலோ தரத்துல இருக்கு.
சராசரியா பதினெட்டு கிலோ.
சரி சரி. ஆ
ஜோடி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பிடிச்சிருக்கோம்.
சரி.
இன்னொரு குட்டி இன்னும் ஒரு பத்து குட்டி வந்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கு பிடிச்சிருக்கோம்.
ம் ம்.
ஆமா, இப்போ ஆனா சந்தை வந்து சூடாக தான் இருக்கு.
எப்படி திருப்திகரமா இருந்துச்சா அண்ணன்ட்ட? திருப்திகரமா இருந்துச்சா எப்படி?
திருப்திகரமாக இருந்துச்சு.
ஆ, எ- எவ்வளவு நாளா ஆடு வளர்க்குறீங்க எப்படி?
இப்போ நான் ஒரு எட்டு மாசமா தான் வளர்க்குறேன். அடுத்தது அண்ணன் யூடியூப் சேனலை பார்த்தேன், ஆடுகளம் சேனலை பார்த்துட்டு தான் இவ்வளோ தூரம் வந்தேன்.
சரி,
நைட்டு தான் கால் பண்ணேன். கால் பண்ணிட்டு அப்படியே சொன்ன அண்ணன் வந்து எனக்கு திருப்தியாக பிடிச்சி கொடுத்தாரு.
வண்டி பிடிச்சிட்டு வந்துட்டீங்களா எப்படி அங்கிருந்து?
அண்ணன் தான் எல்லாமே பண்ணி கொடுத்தாரு, வண்டி எல்லாமே அண்ணன் தான் பண்ணி.
Okay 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 okay. Aadukalam channel கான்டாக்ட் பண்ணுங்க, நம்பர்
ஆமாம்.
இல்ல முக்கியமா இப்ப நம்ம குட்டி பிடிச்சி கொடுக்கறதுக்கு கமிஷன்லாம் வாங்க மாட்டோம்.
தரேன். ம்
நூறுரூவா நூத்தம்பது ரூபா வாங்க மாட்டோம்.
ம் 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 ம்
ஏன்னா ஒரு நாற்பது குட்டி கொடுத்தா அவங்க டிரான்ஸ்போர்ட், ஏன்னா விருதாச்சலத்துல இங்க இருந்து பதினஞ்சாயிரம் ரூபா ஆகும்.
சரி.
நம்ம குட்டிக்கு நூறுரூவா இரநூறுவா போட்டு அது ஒரு இருபதாயிரம் ரூபா வந்துடும். குட்டியில கிடைக்கிறதே முப்பது நாற்பது தான்.
ஆ
அது இதுல போயிடுச்சுன்னா நஷ்டம் ஆயிரும்.
சரி.
ஆனா நம்ம என்ன பண்றோம், நம்மளுக்கு ஃபீடு கொடுப்போம். நம்மளுடைய கான்சன்ட்ரேட் ஃபீடு, அடர் தீவனம், அதுல நம்மளுக்கு லாபம் இருக்கும்.
ஓ சரி, அது ஈஸியாக போயிருங்க.
அப்புறம் வந்து ஆமா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த தீவனத்துக்கு தேவையான புரோட்டான், லிவர் டானிக் அதுவும் நம்ம கொடுப்போம்.
ஆமாம். ம் ம் ம்
அதுல நம்ம மொத்தமாக வாங்கினா அது ஒரு லாபம் கிடைக்கும்.
சரி
இப்போதைக்கு தற்போதைக்கு நம்ம குட்டி கமிஷன் வைக்க மாட்டோம். ஏன்னா இவ்வளவு இவ்வளவு தெரியும் எப்படி நம்ம சண்டை போட்டு தானே வாங்கணும்.
சரி. ம் <laughs>
அசிங்கெல்லாம் படுத்தி விட்டுருவாங்க, இந்த காசு எரிஞ்சுட்டு நீ போ அப்படின்றாங்க.
சரி.
உன்னால என் பொழப்ப வச்சுப்பாங்க.
ஓகே.
இதெல்லாம் பார்த்து தான் நம்ம குட்டியை பிடிச்சி கொடுக்கணும். சரி, நம்ம விருதாச்சலம் இருந்து வந்துட்டாங்க, பக்கத்துலன்னா தம்பி போயிட்டு நாளைக்கு வாண்டலாம்.
சரி சரி
விருதாச்சலங்கும் போது ஏன்னா ஒரு பத்து குட்டி கிடைக்கல, அதே மாதிரி சண்டை போட்டு தான் வாங்கிட்டோம்.
சரி.
ஏன்னா அது டிரான்ஸ்போர்ட் பார்க்கணும்.
ஆ ஆ
குட்டியும் நம்ம வந்து சரியா அமையலைன்னா அது வந்து உங்களுக்கு திருப்திகரமா இருக்காது.
ம் ம் ம்
அதனால நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை செய்யறோம்.
சரி, அப்போ சேனல் பார்த்துட்டு ஆடுகளம் சேனலை தொடர்பு கொள்ளலாம். குட்டி வாங்க.
ஆமா, கண்டிப்பா. ஆமா
ரைட் நண்பர்களே, குட்டி வாங்கணும்னா சொல்லுங்க, நம்ம அண்ணனை தொடர்பு கொள்ளுங்க.
ஆமா, நீங்க வந்து Tamilar nilam சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நல்ல எனக்கு Tamilar nilam தமிழ் விவசாயி நம்மளோட முன்னோடிகள். எனக்கு வந்து ஒரு ரோல் மாடல்னு சொல்லலாம் யூடியூப் சேனலுக்கு. நான் அவங்கள பார்த்து தான் இந்த இந்த அளவுக்கு நம்ம நம்ம நிறையா சமூக சேவைகள், சமூக சேவை செய்ய முடியாது, நம்மளும் லாபத்துக்கு தான் பண்றோம்.
ஒரு சில இதில் விட்டு கொடுப்போம், ஒரு சில இதில் நம்ம லாபம் பார்ப்போம். ரொம்ப நன்றி.
என்ன ஜோடி என்ன விலை? ஜோடி ஜோடி இதை பிடிங்க. இதெல்லாம் அந்த ஆட்டோ விட்டுருங்க. என்ன யாராவது பிடிக்கணுமே பிடி. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
விருதுநகர் மாவட்டம் ஆவியூர்.
ஆ, நிறைய குட்டிகள் வாங்கணுமே இருக்க.
ஆமாண்ணே, நாலு குட்டிண்ணே.
எத்தனை? ரெண்டு, நாலு. நாலு பேர் தான் வந்தீங்களா?
ஆ நாலு.
சரி, என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எதுக்காக எப்படி வாங்கிருக்கீங்க?
சின்ன குட்டி வந்து பதினாலு சொன்னாங்க ஜோடி, பன்னெண்டு ரூபான்னு வாங்கியிருக்கு.
ஜோடி பதினாலு. எது இந்த இது இதுவும் இதுவும் சேர்த்து பதினாலு.
இதுவும் இதுவும்
ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபா, ஆறு ரூபா ஒரு குட்டி, பன்னெண்டு ரூபா.
ஆ பதினாலு சொன்னாங்க, பன்னெண்டு ரூபான்னு வாங்கியிருக்கு. ஆ
இது
இருபத்தோரு ரூபா சொன்னாங்க, பதினாறு ஐநூறு வாங்கியிருக்கு.
ஜோடி இருபத்தி ஒண்ணு. ஆ, பதினாறு ஐநூறுக்கு வாங்கியிருக்கு. எட்டு எட்டும் பதினாறு, எட்டே கால்.
எட்டே கால்
ரைட். என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? நவுந்து நின்னுக்கோங்க, வண்டி வருது.
முட்டுக்கு தானே.
முட்டுக்காக என்ன?
முட்டுக்கு ஏற்கனவே வளர்க்குறோம், வீட்டில் வளர்க்குறோம்.
முட்டில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் என்ன? சரி.
அப்படியே நீ இன்னும் வாங்கி வளர்ப்போம் சேர்த்து அப்படின்னு வளர்க்குறோம்.
ஆ சரி. விலைவாசிலாம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல, கொஞ்சம் கூட தான் இருக்கு.
பக்ரீத் முடிஞ்சிட்டு கொஞ்சம் கூட தான் எதிர்பார்த்தோட.
ஆ கூட தான்.
சரி, முட்டுக்குன்னு வாங்கியிருக்கீங்கல்ல, தேர்ந்தெடுத்து வாங்கியிருப்பீங்க.
ஆ ஆமாண்ணே, காலையிலே வந்துட்டேன் வெள்ளத்துல ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டேன்.
சரி,
எதுவும் அமையலை, இப்போதே அமைஞ்சிருக்கு.
ஏழு மணிக்கு குட்டி வந்துட்டா.
ஆ வந்துருச்சு. சரி.
அவ்வளவுதாங்க சந்தை. இதோட லைவ் முடிக்கிறேன். முருகன் live live live.